வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. மதுரை திருமங்கலம் அருகில் கப்பலூர் சுங்கச்சாவடியில் இன்று முதல் வாகன கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து சுங்கச்சாவடியை தடை செய்ய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கப்பலூர் சுங்கச்சாவடியில் இதுவரை மதுரையை சுற்றியுள்ள பகுதி வாகன ஓட்டிகள் தங்கள் ஐடி, ஆதார் கார்டு போன்ற ஆவணங்களை பயன்படுத்தி கட்டணம் செல்லாமல் சென்று வந்த நிலையில் தற்போது 50% சுங்க கட்டணம் உயர்ந்ததை தொடர்ந்து கட்டணம் செலுத்த சொன்னதால் இப்பகுதியில் கப்பலூர் சுங்கச்சாவடியை தடை செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மதுரையிலிருந்து திருமங்கலம் செல்லும் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு உள்ளவர்களை காவல்துறை கட்டுப்படுத்த முயன்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த இடத்திற்கு நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிடுவோம் என கூறி வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக எம். கதிரவன்.